குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பெண் போலீசை அவதூறாக பேசியதாக யூ-டியூபர் சவுக்கு சங்கர் மீது தமிழகத்தின் பல போலீஸ் நிலையங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. கடந்த மே நான்காம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார். அவரது பேட்டியை ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் யூ-டியூப் சேனல் நிர்வாகி பெலிக்ஸ் ஜெரால்டு மீதும் திருச்சி, கோவை போலீசார் வழக்குகள் பதிவு செய்தனர். மே பத்தில் டெல்லியில் பெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். இரண்டு மாதத்துக்கும் மேலாக சிறையில் இருக்கும் பெலிக்ஸ் ஜாமீன் பெறும் முயற்சிகளில் ஈடுபட்டார். திருச்சி வழக்கில் ஹைகோர்ட் நீதிபதி தமிழ்ச்செல்வி அவருக்கு ஜாமீன் வழங்கினார். ரெட்பிக்ஸ் சேனலை மூடவும் அவர் உத்தரவிட்டார். கோவை வழக்கில் கோயம்புத்தூர் டவுன்ஹால் போலீஸ் நிலையத்தில் வாரந்தோறும் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அவருக்கு இன்று ஜாமீன் வழங்கப்பட்டது. இதையடுத்து அவர் திருச்சி சிறையிலிருந்து இன்று விடுவிக்கப்பட்டார்.